அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, today serial review for Gowri. Gowri சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரையும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட கௌரி பாப்பாவை பிடிக்குன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள், இல்லை துர்காவை பிடிக்கினாலையும் சொல்லுங்கள். நம்மளோட துர்கா உருவத்தில் இருக்கிற கனகாவை காட்டி கொடுக்கறதுக்காக வீணா போட்ட சதியில் வீணாவே மாட்டிக்கிட்டாங்க. கடைசியில் கௌரி பாப்பா வந்து இது துர்கா தான் அப்படின்னு சொல்லிட்ட மாதிரி சொல்லியிருந்தனால உடனே மாமியார் கோஷ்டி ரெண்டும் வீணாவை பிடிச்சிட்டு நீ துர்காவோட ஆள், பழைய வீணாவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வீணா போட்ட சதியில் வீணாவே சிக்கிட்டாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு மாமியார் கோஷ்டிக்கு ரெண்டும் வீணா வந்து எக்ஸ்பிளனேஷன் கொடுத்த பின்னாடி வீணாவை நம்ப ஆரம்பிச்சிருக்கிறாங்க. கௌரி கௌரி கிட்ட நம்மளோட ஜமீன் குடும்பம் மொத்தமும் உனக்கு துர்கா கிட்ட வித்தியாசம் எதனா தெரியுதான்ட்டு அசோக் கேட்கும்போது எனக்கு வித்தியாசம் தெரியுது, அன்னைக்கு நைட்டு காணாமல் போன அன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சாதான் நம்ம யா துர்காக்குள்ளே மாற்றம் இருக்கிறத கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு நம்மளோட கடப்பா கனகாவும் கௌரி பாப்பாவும் சாப்பிடும்போது பேசிக்கிறாங்க. நீ எதுக்காக துர் கௌரி வந்திருக்கிற, எதுக்கு என்ன காரணத்துக்காக வந்திருக்கிறன்ட்டு எல்லாம் எனக்கு தெரியும். ஏதோ ஒரு விஷயத்துக்காக என்கிட்ட கண்டுபிடிக்கிறதுக்காக வந்து கடைசியில் நான் துர்காவாக தான் இருக்கிறேன்ட்டு கண்டுபிடிச்சிட்டு அப்பயும் உன்னோட குழப்பம் தீரலை அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கும் இருக்கிறாங்க. அதெல்லாம் பார்த்து நம்மளோட கௌரி பாப்பாவுக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது. நம்ம நினைக்கிற விஷயம் துர்காவுக்கு எப்படி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் ஒரு பக்கம் இப்படி இருந்தாலே நம்மளோட சத்யா டாக்டருக்கு சின்னதாக ஒரு டவுட் இருக்குது. நமக்கு தெரியாமல் ஏதோ ஜமீன்குள்ளே நடக்குதுன்னு சொல்லிட்டு சத்யா டாக்டருக்கு சந்தேகப்படுறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், இல்லைன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for.